அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கிங்ஸ்டன் படத்தோட விமர்சனம். கிங்ஸ்டன் என்ன, அது லிவிங்ஸ்டன் ஏதாவது நடிச்சிருக்கிறாரா, அவர் இயக்கியிருக்கிறாரா, படத்துக்கு பேர் என்ன கிங்ஸ்டன்? கிங் தெரியும், அது என்ன ஸ்டன்? படம் பார்த்து எல்லாரும் ஸ்டன் ஆகிடுவாங்களா அப்படின்லாம் யோசிச்சுட்டு போனோம். பார்த்தா நம்ம ஜிவி பிரகாஷ் தான் அந்த படத்துடைய ஒன் ஆஃப் the தயாரிப்பாளர். ஒரு தயாரிப்பாளர் கூடவே இசையமைப்பாளர், அது இல்லாமல் அவருடைய நடிப்புல வெளிவர்ற இருபத்தி ஐந்தாவது படம் அந்த கிங்ஸ்டன் அப்படின்னு. சரி, ஏதாவது வித்தியாசமாக விறுவிறுப்பாக பண்ணியிருப்பாரு, எல்லாமே எந்த பட விழாவுக்கு போனாலும் கிங்ஸ்டன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, போய் உக்காந்தா ஜிவி பிரகாஷ் தான் வயசுக்கு மீறினா எல்லாத்தையும் செய்கிறாருங்க. ஆமாம், கப்பலை ஓட்டுறாரு, போட்டை ஓட்டுறாரு, கடல்ல மீன் பிடிக்கிறாரு, என்னென்னமோ பண்றாரு. கடல்ல கடத்தல்காரங்களோட சேர்ந்து கடல் அட்டைக்குள்ளார அப்படின்னு பிரவுன் சுகர்லாம் வச்சு கடத்துறாரு. கடத்துறவருக்கு உடந்தையா இருக்கிறாரு. உடந்தையா இருக்கிறவர் இதை கடத்துறாருன்னு தெரிஞ்சோடனே என்கிட்ட சொல்லிட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. எந்த கடத்தல்காரன் வேலைக்காரன் சொல்லிட்டு செய்வான்னு தெரியல. அது ஒரு பக்கம். இது ஏன் மீன்பிடி கிராமத்திலேருந்து இவர் வந்து தூத்துக்குடி பகுதியில் இருக்கிற ஒரு ஊர், அந்த ஊரை வந்து மீன்பிடிக்கு வந்து தடை போட்டுடுறாங்க. ஏன் தடை போட்டுக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அவங்களே தடை வச்சுக்கிறாங்க. அவங்க கடல்ல, அவங்களுக்கு பாத்தியமான கடல்ல வந்து நிறைய கெட்ட ஆவிகள் உலாவுது, அது மீன் பிடிக்க போறவங்க ஒருத்தரை கொன்று கொன்று அனுப்புது, கொலை செய்து அனுப்புது அப்படின்னு சொல்லி மீன் பிடிக்க வேணாம், வேறு தொழில் பார்த்துக்கலான்ட்டு இதுவாக இருக்காங்க. இது எல்லாமே இயற்கையாக நடக்குதா, செயற்கையா கொல்லப்பட்டு அனுப்பப்படுறாங்களா, யார் காரணம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உலாவுற பேய்கள், பிசாசுகள், கெட்ட ஆவிகள் தான் காரணம். நல்லா கடலுக்கு மீன் பிடிக்க போவானா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க ஊர் மொத்தத்துக்கும் ஒரு சாவு, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் காசு கொடுக்குறாரு பக்கத்துல தூத்துக்குடியில் இருக்கிற பெரிய மனுஷன். அந்த பெரிய மனுஷன் ஏன் கொடுக்குறாரு, எது கொடுக்குறாருன்னா, மற்ற கிராமத்து மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போயிடுவாங்க, இந்த கிராமத்து மீனவர்களை வச்சு அவர் தான் அந்த கடத்தல் தான் பண்றாரு. கடல் அட்டைன்னு சொல்லி இவங்க ஆட்களை கடத்த வைக்கிறாரு. ஆனா அவர் கடத்துறது வேறு சில போதைப் பொருட்கள் அப்படின்னு தெரிய வர்றப்போ அவர் ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கிற நம்ம ஜிவி பிரகாஷ் அவரை எதிர்க்கிறாரு. அதுவும் ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவோட உயிரும் போயிடுது, அந்த பையனோட உயிரும் போயிடுது. அதுவும் ஜிவி பிரகாஷ் நம்பி வந்த பையன், சின்ன பையன், அவன் உயிர் போயிடுது. இதனால அவர் எதுக்குறாரு ஜிவி பிரகாஷ். அவரை எதிர்த்து இனிமேல் நம்ம மீனே பிடிக்கலாம் அப்படின்னு போட்டு எடுத்துட்டு போற அன்னைக்கு சும்மா போலங்க, போட்டுக்குள்ளார இவரை இந்த தவறான வழிக்கு ஈடுபடுத்தினா குரூப்பையும் தூக்கி அள்ளி போட்டு போறாரு. இவர் இருக்கிற உருவத்துக்கு எப்படி அவ்வளவு பெரிய அத்தான் தண்டி ஆளுங்கள்லாம் அள்ளி போட்டு போறாருங்கிறது புரியாத புதிரா இருக்கு. அதுக்கு ஒரு சீன் கூட வைக்கல. அள்ளி போட்டு போய் நடுக்கடலை தாண்டி போறாரு. கடல்ல மண்டை ஓடு எலும்பு குடும்பம் மிதக்குது. போனவருக்கு இவ கூட நண்பர்கள் காதலையும் கூட்டு போறாரு. இவங்க எல்லாருக்கும் என்ன ஆச்சு? கூட கூட்டு போற அந்த வில்லன் கோஷ்டிக்கு என்ன ஆச்சு? ஏதோ ஆச்சா இல்லை எல்லோரும் உயிர் பிழைத்து திரும்பினார்களா அப்படிங்கிறத சொல்றாங்க சொல்றாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் இன்னைக்கு இருக்கிற சிஜி டெக்னாலஜியில பிரம்மாண்டமா இருக்குது. கேமராமேன் கூகுள் உண்மையா உழைச்சிருக்கிறாரு. ஆனா இந்த உழைப்பு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலைக்கு எழுத்து நீராக தான் நமக்கு தெரியுதுங்க. ஆமா, ஜிவி பிரகாஷ் வந்து தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஃபைட்டு, நாலு சாங்கு, அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி, கொஞ்சம் அதுல சில வில்லத்தனம் வேடிக்கை காட்டுறது, இப்படி பண்ணா நல்லா இருக்கும். அதை விட்டு விஜய், அஜித், ரஜினி இந்த மாதிரி ஸ்டார்கள் பண்ண வேண்டிய கதையை தான் தலையில இழுத்து போட்டுக்கிட்டு அதை பண்ணா எப்படிங்க நல்லா இருக்கும்? எப்படிங்க பார்க்க முடியும்? எந்த இடமும் நம்ப முடியாத ஹம்பக்கா இருக்குது. அதுதான் அந்த படத்தோட பலவீனம். அதுவும் பாருங்க, ஜிவி பிரகாஷ் கிங்கா பேரு, லிட்டில் கிங். நம்ம சின்ன வயசுலேருந்து எஸ்டிஆர் வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டாருங்கிற மாதிரி லிட்டில் கிங்னாவது வச்சு தொடங்கிருக்கலாம். என்னடா அப்படி சொல்றேன்னு பார்க்காதீங்க. உண்மையா இவங்களாம் இவ்வளோ வருஷம் சினிமாவில் இருக்காங்க, அவ்வளோ அவ்வளோ பெரிய படங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டு அசத்தி இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் தனக்கு இந்த கதை சரிப்பட்டு வரும், இல்லை குருவி தலைமையில பணங்காய வச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உணரணும் இல்லை. அதை உணராமல் இந்த மாதிரி ஒரு படத்தை பண்ணி எத்தனை பேரோட லைஃப், எத்தனை பேரோட உழைப்பு எல்லாம் அந்த படத்துல இருக்குது. எல்லாமே எனக்கு தெரிஞ்சு இந்த படம்லாம் வந்து இன்னைக்கு வந்து இதே நேரத்துல சில அமானுஷ்ய சக்தி இந்த படத்துல கட்டுற மாதிரி உள்ள படங்கள் வந்திருக்கு. என்ன மாதிரி இருக்கு தெரியுங்களா? இதே வாரம் நான் திருப்பி திருப்பி ஒரு படத்தை வந்து சொல்றேன்னு நினைக்கிறேன். மர்மர்னு ஒரு படம் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. சவுண்டுலயே நம்மளை பயமுறுத்துறாங்க. அதில் சில திராவியான காட்சிகளும் இருக்கு அந்த படத்துல, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். எல்லா புதுமுகங்கள் முக்கால்வாசி பேர் அதில் ஆனால் மிரட்டி இருக்காங்க. ஆனால் ஜிவி பிரகாஷ் மாதிரி சினிமாவில் ஒரு பழுத்த அனுபவம், அதுவும் அவங்க அங்கிள் அம்மா எல்லாம் மியூசிக், அப்படிப்பட்ட குடும்பத்துலேருந்து வந்து ஜிவி பிரகாஷ் இப்படி ஒரு படம் பண்ணலாமா, கிங்ஸ்டன் என்ன அப்படின்னு பேர்ல மட்டும்தான் கிங் இருக்குது. எங்கேயும் நம்மளை ஸ்டன் ஆக்க முடியுது. ஸ்டன் ஆயிரும் ஒரு கட்டத்துக்கு மேல. ஆமா, திவ்யா பாரதி அவங்க வந்து இவர் கூட ஏற்கனவே நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ராசியான ஃபேர்னு போட்டிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஃபேராக இருக்குங்கிறத ஃபேராக இருக்கும் ஃபேராக போட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஃபேராக இருக்குங்கிறத நம்ம போக பார்க்கணும். இந்த படத்தை கமல் பிரகாஷ் வந்து இயக்கி இருக்கிறாரு, நல்லா யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் வந்து யோசிச்சதெல்லாம் எடுக்கிறப்போ சில சீன்ஸ் வந்து நமக்கு சீரியஸாக இருக்க வேண்டிய சீன்ஸு பேய்ங்கெல்லாம் ஜி பிரகாஷை துரத்துறது, அவங்க ஆட்களை துரத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நொந்துருவீங்க. அப்படி ஒரே காமெடி பேயாக ஆகிப்போச்சு. என்ன அதை காமெடி படம்னு சொல்லி சுந்தர் சி டைப்ல இருக்குங்காவது ரசிச்சிருக்கலாம். இந்த படத்தை ஜி ஸ்டுடியோஸும் ஜி பிரகாஷ் குமாரோட பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாக பெரிய பொருட்செலவு பண்ணியிருக்கிறாங்க, சிஜி, கிராஃபிக்ஸு, டிஐ இதுக்கெல்லாம். ஆனால் அது எல்லாமே கதையாக நம்மளை எந்த விதத்தில் கவருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அதில் வந்து இந்த படத்தில் என்ன சொல்ல போனால் நம்ம கல்லூரி வினோத், அழகம் பெருமாள், இப்படி நிறைய நல்ல நல்ல சேத்தன், இந்த மாதிரி நல்லா நடிக்க தெரிஞ்ச நடிகர்கள்லாம் இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் நல்லா நடிச்சிருந்தாலும் இந்த கதைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளாரப்பட்ட சவப்பெட்டியை போய் தோன்றுறது, அதுக்குள்ளார ஒண்ணுக்கு ரெண்டு ஆவி இருக்கிறது, ஒரு ஆவி கட்டாவியா இருக்கிறது, ஒரு ஆவி நல்லாவியா இருக்கிறது, இதெல்லாம் கொட்டாவியா வர வச்சது. அதுதான் அந்த படத்தோட பெரிய பலவீனம். இந்த படத்துல ஜி பிரகாஷ் குமாரோட மியூசிக்கும் நம்ம கோகுல் விநாயகரோட ஒளிப்பதிவும் தான் நம்மளை இவ்வளோ சொன்ன பிறகும் உட்கார வைக்கிறதுனா இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஆமாம், கிங்ஸ்டன், ஜி பிரகாஷ், நீங்க உங்களுக்கு எந்த கதைகளை தேர்ந்தெடுத்து நடிங்க. அப்போதான் திரையுலகில் நடிகரா நீங்க கிங்கா எங்களெல்லாம் அப்படியே ஸ்டன் பண்ண வைக்க முடியும். ஆமாம், அப்படியே ரசிக்க வைக்க முடியும். இல்லைன்னா கிங்ஸ்டன் மாதிரி படங்களை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஸ்டன்னும் ஆக மாட்டோம், ரெண்டு வேணா ஆகும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.